Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மன் நீதிமன்றங்களில் குற்றவியல் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நிரம்பி வழிவதாக ரிக்டர் புண்ட் என்று சொல்லப்படுகின்ற நீதிபதிகளுக்கான சங்கத்தின் அமைப்பு கருத்து தெரிவித்திருக்கின்றது. அதாவது மொத்தமாக தற்பொழுது ஒன்பது லட்சத்து ஐம்பதனாயிரம் வெவ்வேறான வழக்குகள் முற்றுப்பெறாத நிலையில் நீதிமன்றங்களில் தேங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மொத்தமாக ஐந்து தசம் ஐந்து மில்லியன் இவ்வாறான வழக்குகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த வழக்கு வழக்குகளுடைய தொகையினுடைய உயர்ச்சி ஐந்து லட்சத்தி பதினையாயிரமாக இருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவ்வையாக இருக்கின்ற வழக்குகளில் முற்றுமுழுதாக விசாரணை விசாரணை செய்து நிறைவேற்றப்படாத எண்ணிக்கையானது ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் இருப்பதாகவும், இதன் காரணத்தினால் ரிக்டர் புண்ட் என்று சொல்லப்படுகின்ற நீதிபதிகளின் கட்டமைப்பானது ஜெர்மன் நாட்டில் நீதிமன்றங்களில் நீதிபதிகளுடைய எண்ணிக்கைகளையும் மற்றும் சட்டத்தரணிகளுடைய எண்ணிக்கைகளையும் அதிகரிக்க வேண்டும் என்று தனது வேண்டுதல் விடுத்ததாக தெரிய வந்திருக்கின்றது.